நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யார், எத்தனை பேரு தலைமை பொறுப்புக்கு போகணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, அவங்கெல்லாம் அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல நேரம் வேணும், அவங்களும் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது, ஆட்சி பெற்ற சூரியனுடைய அனுகிரகம் செப்டம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள உங்க லைஃப்ல என்னென்ன மாத்த போறாரு, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. எப்படி? ஏன்னா இது கால புருஷனுக்கு ஐந்தாவது வீடு. இந்த சிம்ம ராசியில சூரியபகவான் பன்னிரெண்டு மாசத்துக்கு அப்புறம் வந்து ஆட்சி பலமாகறாருங்க. பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்கா. அதுவும் சூரியனும் கேதும் இணையும் போது ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறார். ரெண்டு கிரகம் நெருப்பு கிரகம், நெருப்பு நெருப்பு மோதும் போது சில பேருக்கு ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்துரும். அது ஜாதக ரீதியில சூரிய பகவானும் கேது பகவானும் நல்லா இருந்தால் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேர காலம் வருது. அதுக்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, மேசராசிக்காரா பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேசராசி என்பது அதிகமா இருக்கும். எப்படிங்க? தைரியமான குணம் மேசராசிட்ட எப்போதுமே இருக்கும். கொஞ்சம் எதுலையுமே கொஞ்சம் நேர்மையான குணம் கொண்டவங்க மேசராசிக்காரங்க. ஏன்னா இவங்க ராசியில யார் உச்சமாகிறது? சூரியவான் உச்சமாகிறார். அப்ப நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம், ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மேசத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். என்ன கொஞ்சம் படபடன்னு இருப்பாங்க. எல்லா எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை சீக்கிரமா முடிக்கணுங்கிற சிந்தனை தான் மேஷத்துக்கிட்ட எப்போதுமே இருக்கும். இந்த ராசி கால புருஷனுக்கு ஒன்னாவது ராசினால தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். யாரையும் ஏமாத்துற ராசி நீங்க கிடையாது. எல்லாருக்கும் கொடுத்து உதவக்கூடிய ஒரே ராசி நீங்க மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட மேச ராசி என்பவர்களுக்கு வருஷத்துல ஒரு வாட்டி தாங்க இந்த பலன். வருஷத்துல ஒரு வாட்டி சூரிய பகவான் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்கும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். கண்டிப்பா நீங்க இந்த வீடியோவை மிஸ் பண்ணவே கூடாது.
உங்க வாழ்க்கையில முக்கியமான ஒரு காலகட்டமாக இந்த சூரியனுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி. ஒரு மனிதனுக்கு தைரியம் வேணுமா? சூரிய பகவான் தான் வேணும். எப்படி ஒரு பத்து பேருக்கு தலைவரா பொறுப்பாகணும்னா ஜாதகத்துல சூரியன் இருந்தாதான் பண்ண முடியும். எல்லாம் ஒண்ணுமே இல்ல ராஜா. ஒன்பது நவ கிரகத்திலையும் தலைமை தாங்கக்கூடிய முதல் கிரகம் சூரிய பகவான் தான். அரசாங்கம், அரசியல், தலைமை பொறுப்பு, மருத்துவம் எல்லாத்துக்குமே சூரிய பகவானுடைய அனுகிரகம் வேணும். அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. இப்ப பாருங்க, சூரிய பகவானுடைய கிரகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி பலனை நீங்க பாத்தீங்க? மேசராசி எத்தனை பேர் ஒரு இடமோ பூமியோ ஏதோ எத்தனை பேர் ஒரு மனக்குழப்பத்துக்கு போனீங்க ரீசெண்டா? இப்ப ரீசெண்டா மனக்குழப்பம் எத்தனை பேருக்கு இருந்துச்சு? சரியான ஒரு ஸ்டெடியான ஒரு முடிவு எடுக்க முடியல. எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு வந்துச்சு? சும்மா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் எடுத்துங்க கணக்கு. இதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டம் தான் நம்ம சொல்றோம். அப்ப ஜூன் மாசம், ஜூனுக்கு முன்னாடி மே மாசம், இந்த காலகட்டத்துக்குள்ள பாருங்க எத்தனை பேருக்கு விரைய செலவுகள் குடும்பத்துல அதிகமா இருந்துச்சு, பொருளாதார வருமானத்துல எவ்வளவு டவுன் பண்ணீங்க? சும்மா கேளுங்க, நிறைய பேருக்கு இது எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய ஜாதகத்துல தசாபதி சரியிலே கேட்டு பாருங்க. தொழில் உத்தியோகத்துல ஒரு நஷ்டம் இருந்துச்சுங்க, எனக்கு உடல் உபாதை இருந்துச்சுங்க, எனக்கு குடும்பத்துல ரொம்ப செலவு வந்துச்சுங்க, படிக்கனுடைய படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு செலவு வச்சாருங்க, திடீர்னு எனக்கு உடம்புல அடிபட்டுச்சுங்க. சொல்லலாமா உங்களுக்கு? கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா செவ்வாயும் கேதும் இணைஞ்சிருந்துச்சு. செம்ம கஷ்டம், சரியாந்திர கஷ்டம், சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். நிறைய பேருக்கு வேலை போயிருச்சு, வேலை சரியில்லை. மே மாசம் ஜூன் மாசம் அந்த ரெண்டு மாசத்துல பாருங்க, வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகளை சந்திச்சிருக்கணும். இல்ல வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகளை கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணும் மேஷத்தை பொறுத்தவரை. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க மேச ராசிக்காரங்க. இதுக்கு முன்னாடி இவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு, இனிமேல் இது தொடர்ந்து போகுமா? படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே பாருங்க நிறைய தடைகளை சந்திச்சது நீங்களா இருந்தீங்க. இப்ப பாருங்க ஒரு சூப்பரான நேரம். என்ன காரணம்? இப்ப எதனால நீங்க சூப்பரான நேரம் சொல்றீங்க, என்ன காரணம் புரியலையே. நல்லா பாருங்க, உங்களுக்கு ஐந்தாம் இடம் ஒரு மனிதனுக்கு ஜாதகத்துல ஒன்னு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் நல்லதை மட்டும்தான் செய்யும், கெட்டதை பண்ணவே பண்ணாது. சரி, இப்ப சூரியன் சேர்ந்துட்டார், கேதுல இணைகிறார். ஒரு மனிதனுக்கு சூரியன் கேதும் இணைஞ்சிருக்கு இந்த மாசத்துல பாருங்க. நிறைய பேருக்கு வாழ்க்கையில பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுப்பாரு. கேதுனா என்ன? ரெண்டுமே நெருப்பு கிரகம். அப்ப நெருப்பு மாதிரி உங்களை யாருமே அசைக்க முடியாது. மனசுல ஒரு தைரியம் வேணும்ல. ஏன்னா அஞ்சாம் இடம்னா ஆழ்மன எண்ணங்கள், உங்க மனசுக்குள்ள உள்ள விஷயத்தை வெளியில சொல்றதாங்க அஞ்சாம் இடம். இப்ப வெளியில சொல்ல போறீங்க, நினைச்ச காரியத்தை சாதிக்க போறீங்க. சரியாந்திர டைமிங் இது. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனை செஞ்சது நீங்க தாங்க, படிப்புகள் நிறைய பிரச்சனை செஞ்சது நீங்க தான். இதெல்லாம் சொல்றது மே ஜூனுக்குள்ள இந்த டேட்டுக்குள்ள எடுத்து பாருங்க, கன்ஃபார்மா நம்ம எழுதியே கொடுக்கலாம் மேச ராசிக்கு. படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயும் டவுன் பண்ணாரு. கொஞ்சம் குழப்பம் இல்லாம இல்லாம யாருமே மேச ராசிக்கார இல்லை. இனிமே மாறுது. இப்ப வேலை கிடைக்காதவங்களாம் வேலை கிடைக்கும் பாருங்க. இப்ப எப்படி வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் சூப்பர் வேலையா, நல்ல வேலையா, அழகான வேலையா வரும் பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும். எதை வச்சு நீங்க சொல்றீங்க எங்களுக்கு வேலை கிடைக்குங்கிற விஷயத்த? நல்லா பாருங்க. சூரிய பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாத்துக்கங்க. உங்களுக்கு சூரியன் போகிறது மகம் பூர நட்சத்திரத்துல போறார். பூரம் உத்திரம். பூரங்கிறது பாருங்க வருமானத்துக்குள்ள அதிபதி. உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு சாரத்துல போகும்போது கண்டிப்பா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வருமானத்தை எனக்குமே பயங்கரமா பெருக்கி கொடுத்துருவாரு. எப்ப ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்க வாழ்க்கையில எல்லாமே டோட்டலா மாறும். கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாத்தி கொடுத்துருவாரு. அது இல்லாம உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் எப்படி பார்த்தாலும் இந்த காலகட்டத்துக்குள்ள சூரிய பகவான் ஆட்சி பலமா இருக்கும்போது அவர் நிற்கக்கூடிய ஸ்தானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் தான். வேலையில உட்காந்துருக்காருங்க. அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? மீனா வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா பெரிய லெவலுக்கு ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. நான் சொன்னல சூரியன் தலைமையான கிரகம் இருக்குன்னு. அப்ப நீங்க தலைமை பொறுப்பு போக போறீங்க. வேலை உத்தியோகம் நிரந்தரமா நிறைய பேர் கிடைச்சிருக்கணும், இல்ல இப்ப கிடைக்க போகுது பாருங்க. நல்ல வேலையா சூப்பர் வேலையா இருக்கும். எந்த பேங்க்லாலும் லோனும் கேளுங்க, லோன் சேங்ஷன் ஆயிரும். தனியார் பேங்கா இருக்கட்டும், இல்ல கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், எந்த பேங்க்லாலும் கேளுங்க, உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்துல நல்ல ஒரு ஆட்சி பலத்துல அதிகார பொசிஷன்ல இருக்க. தலைமை அதிகாரி மூலமா நல்ல விஷயம் நடக்கணும், இல்ல அரசாங்கம் மூலமா ஒரு லாபத்தை பார்க்கணும், இல்ல வருமானம் எங்கிட்ட லோன் கேட்டு உங்க லோன் சேங்ஷன் ஆகணும். பெருங்கொண்ட வருமான இன்கம் பொருளாதாரத்துல நீங்க பெரிய லெவலுக்கு போகணும். எதை வச்சு சொல்றீங்க பெரிய லெவலுக்கு போவீங்கன்னு? சூரிய பகவான் ஏழாம் பார்வை பதினோராம் இடத்தை பாக்குறாரு பாருங்க. இங்க யாரு ராகு உட்காந்துருக்காரா, யாரு அது யார் ஜாதகத்துல ராகு கேது நல்லா இருக்கோ, இந்த சூரியன் இருக்கோ, அப்ப கண்டிப்பா பெருங்கொண்ட பணம் இன்கம் திடீர்னு கிடைக்கும். கண்டிப்பாக பொருளாதார வருமானத்துல ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போகக்கூடிய தகுதி உங்களுக்கு உண்டு. சூரியன் உங்களுக்கு பலமா இருக்கிறார். எது வந்தாலும் நான் எதிர்த்து நின்று உங்களை ஜெயிக்க உங்களை ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பா. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, நிறைய பேருக்கு மன வருத்தம் இருந்துச்சா இல்லையான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இல்லாம இருக்காதுங்க. கண்டிப்பா மனைவி கிட்டயோ கணவன்கிட்டயோ ஒரு மன வருத்தம் இல்லாம நீங்க இருக்க முடியாது. இப்ப திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இல்லாம திருமண வாழ்க்கையில சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பார். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே யோகமா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கத்துல நிறைய தடையை பார்த்திருப்பீங்க, தடைகள் இருக்காது. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேருக்கு எக்ஸாம் எழுதணும், அரசாங்கம் சம்பந்தமா எத்தனை பேருக்கு வேலை வாங்குறதுக்காண்டி எக்ஸாம் எழுதான்னு இருக்கீங்க. கண்டிப்பா இப்ப சூரிய பகவான் ஆட்சி பலமா இருக்காரு. கண்டிப்பா நீங்க செப்டம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள எழுதுனீங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்குதுங்க. சூரியன் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா உட்காந்துரு. இப்ப எழுதுங்க எக்ஸாம். ஏங்க எக்ஸாம் நீங்க எழுத சொல்றீங்க, என்ன காரணம், எதனால சொல்றீங்க அரசாங்க வேலை கிடைக்கணும்? அவர் ஏழாம் பருவே பதினோராம் இடத்தை பெருங்கொண்ட பதவி உங்க அந்தஸ்து கௌரவஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? யார் ஜாத தசாபதி லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க எல்லாம் அரசாங்க வேலைக்கு கண்டிப்பா போவாங்க. மருத்துவர்கள் படிப்பு மெயின், அடுத்து கலை சம்பந்தப்பட்ட படிப்பு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு, எந்த ஒரு படிப்பா இருந்தாலும் சரி படிப்பு கல்வியில அரசாங்க வேலையை பார்க்கறது நீங்களா இருப்பீங்க.
அரசாங்க வேலை, அரசு மூலம் அரசாங்க அதிகாரி நல்லா இருக்கு. லாட்ரி யோகம் எடுங்க, இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, நிறைய இருக்கு. முதல் பலனே ஃபர்ஸ்டே நான் சொல்லியிருக்கணும். ஏன்னா லாட்ரி யோகம் நிறைய அடிக்க போகுது. ஜாதக தசாபத்தி இருந்தால் பெருங்கொண்ட பணம், இன்கம் உங்களுக்கு எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி நிச்சயம். யாருமே கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அந்த கர்மாவை நம்ம எப்படி எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா நீங்க பெரிய ஆளு. ஏன்னா நீங்க தைரியமானவங்க, உங்களுக்கு நீங்க கோழையான ஆளு கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க லைஃப், உங்களுடைய திறன் கரெக்டா இப்போ மூவ் பண்ணி இப்போ பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். அதே மாதிரி கூட நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் படிக்கக்கூடிய அமைப்புலாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திடீர் யோகத்தையும் கண்டிப்பாக கூட தொழில் பண்றவங்க இனிமே ஜாதகத்துல தைரியமா இறங்கி பண்ணுங்க. இனிமே தொழில நஷ்டம் இல்லை. எப்படி தொழில நஷ்டமே கிடையாது, இனிமே லாபத்தை மட்டும் தான் கொடுப்பாரு. எதனால லாபம் இருக்கும்? நல்லா பாருங்க, இந்த செவ்வாய் பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க. அதாவது அஸ்தன சந்திரனுடைய கால்களை போறார், அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரையோட கால்களை போறார். அது இல்லாம இந்த சூரிய பகவான் நல்லா பலப்பா இருந்து அவர் பதினோராம் இடத்தை பார்க்கறனால தொழில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். எந்த ஒரு தடையும் இருக்காது. தொழில் உத்தியோகமும் நல்லா இருக்கும், உங்களுக்கு வெளிநாடு யோகமும் நல்லா இருக்கும். மெயினாக உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்து சூப்பராக இருக்கும். நீங்க மருத்துவ செலவு இல்லை. நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணிட்டீங்க இந்த நாற்பத்தஞ்சு நாள் ஜூன் மாதம் ஜூலை மாதத்துக்குள்ள கடுமையான செலவு இனிமேல் இல்லை. கடன் பிரச்சனை நிறைய இல்லை, வேலை உத்தியோகத்துல தடை இல்லை, மேல அதிகாரிட்ட உள்ள பிரச்சனை இனிமே இல்லை. நல்ல ஒரு இன்கம் கொடுக்க. மெயினாக நெருப்பு சம்மந்த ஒரு வேலை, இரும்பு சம்மந்த ஒரு வேலை, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பராக இருக்கு. பெண்களுக்கு பாருங்க நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. இப்போ நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதில் அஸ்வினில் பிறந்தவங்க எல்லாமே தைரியமா இருங்க. கண்டிப்பாக அஸ்வினில் பிறந்தவங்க நிறைய பேருக்கு மருத்துவமோ இல்லை அரசியலோ இல்லை அரசாங்கமோ கலைத்துறையிலையோ பெரிய லெவலுக்கு வருவீங்க. ஏதோ ஒரு அரசு மூலம் ஒரு நல்ல விஷயம் நடக்க போது ஒரு தலைமை பொறுப்பு நீங்கள் போக போறீங்க பாருங்க. இந்த செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்குள்ள பாருங்க, நீங்கள் பெரிய லெவலுக்கு போவீங்க. ஏன்னா நீங்கள் யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. எதுவுமே தன் மனசுக்கு என்ன படுதோ நச்சுன்னு செய்யக்கூடிய கேரக்டர் இனிமேல் எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமாக இருக்கணும், நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல திறமையான குணம் உங்களுக்கு இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்குங்க. இனிமேல் எது எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியாக வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். நிறைய இதுக்கு முன்னாடி குடும்பத்தில் நிறைய செலவு இருக்கும், இனிமேல் செலவு வராது. இன்கம் பெரு வருமானம் சூப்பராக இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் குழந்தை பாக்கியம், திருமண சார்ந்த விஷயம், பேச்சு எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கம், திறமையான குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமேல் நீங்கள் தான் ராஜா, உங்கள் வீட்டில் நீங்கள் தான் ராஜா. உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை கிடைக்கும் பாருங்க. நீங்கள் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவீங்க. ஏன்னா நீதி, நேர்மை, ஒழுக்கம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்போ பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், குடும்பத்தில் சுபகாரியம், சுப செலவு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், அரசாங்க வேலை, அரசு மூலம் எல்லாமே தேடி வருது. வரக்கூடிய சூரிய பகவானுடைய கிரகத்தோடைய ஆட்சி பலத்தோட கிரகத்தார பயிற்சி மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.